கல்வியில் எல்லா வகையிலும் நாங்கள் உயர்வு பெற்றிருக்கிறோம்.
இல்ல, நீங்க சொல்றது வந்து இப்ப தேசிய கல்வியுடன் ஒப்பிடும்போது மாநில கல்வி திட்டத்தை பேசுறீங்க.
சார், நான் தேசிய கல்விக் கொள்கையை நாங்க ஏத்துக்கல சார். எங்களுக்கு எதுக்கு சார் தேசியம்?
துறை சார்ந்து அவர்களே வேற ஒரு துறையை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு அதுல இருக்கு.
அது குலக்கல்வி திட்டம், விஸ்வகர்மா திட்டம்.
எலக்ட்ரிக் வேலைகள்லாம் இருக்கு, அதுவும் குலத்தொழிலா?
ஏன் நான் பண்ணணுங்கிறேன் சார். நான் sir already we have efficient engineers. ஒருத்தன் வாழ்நாள் முழுக்க ஃபெயில் ஆகிக்கிட்டு வெறும் 2 மார்க் மட்டுமே 100க்கு வாங்கிக்கிட்டு இருக்கிறவங்க எங்களை பார்த்து நீங்க 2 மார்க் கம்மியா இருக்கீங்கன்னு கேட்டேன்.
நீங்க அவன் ஃபெயில்னு சொல்றதுல தான் ரொம்ப கவனமா இருக்கீங்க.
நாங்க பாஸ் பண்ணிட்டோம், அதை நீங்க ஏத்துக்க மறுக்கிறீங்கிறதுல தான் நான் கவனமா இருக்கேன். இதெல்லாம் யாருக்கு நோகுதுன்னா, நான் விஸ்வகர்மா குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வரேன், நீங்க அதை ஏற்க மறுக்கிறீங்கன்னு தன் பூணூலை கையில் பிடித்து கொண்டு ஆளுநர் கதறுகிறார்.
அங்கேயே நூல் தான் பிரச்சனையா?
நிச்சயமா
சன்ஷைன் பள்ளியில தமிழ் கட்டாயம்னு கொண்டு வருவீங்களா?
இல்ல, நான் மனநோயாளிகளுக்கு பதில் சொல்லுவது.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுகவின் செய்தி தொடர்பு இணை செயலாளர் திரு tamilan prasanna அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு ஆளுநர் பள்ளி கூட்டத்தில் பேசும்போது ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. தேசிய பாடத்திட்டத்துடன் ஒப்பிடும்போது மாநில பாடத்திட்டம் வந்து தரம் குறைவாக இருக்கிறது. தொழில்நுட்ப கல்வியை அவர்களுக்கு புகுத்த வேண்டும் அப்படின்ற கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஏற்கனவே தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்க மறுக்குது அப்படிங்கிற ஒரு சர்ச்சை போயிட்டுருக்கிற சூழலில் இப்படி ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஒரு ஆளுநர் பேசுகிறாருன்னும் போது அவர் எந்த தரவலும் இல்லாமல் பேச மாட்டார். எப்படி பார்க்குறீங்க இந்த கருத்தை?
RN Ravi ஆளுநர் என்கிற அந்த அடிப்படையில் அவர் பேசியிருந்தால் அது அவருக்கான தரவுகளோடு பேசியிருப்பார் என்று நாம் சொல்ல முடியும். அவர் RSS கைக்கூலியாகத்தான் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் பேசுவது பாருங்கள், தொழிற்கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். நான் ஒரு
இல்லை, தொழிற்கல்வின்றது வேற, தொழில்நுட்ப கல்வின்றது வேற.
ரெண்டையுமே ஒப்பிடுவோம், ரெண்டுக்குமான பதிலே
செயற்கை நுண்ணறிவு, ரோபோட்டிக்ஸ் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து
ரெண்டுக்குமே நான் பதில் சொல்றேன். முதல்ல ஈயத்தை பார்த்து இழிச்சதான் பித்தளை அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. நீங்க வந்து நாங்க எல்லா தரவுகள்லையும் நாங்க முன்னணியில இருக்கோம். தமிழ்நாடு என்பது எல்லா தரவுகள்லையும், அது பள்ளி கல்வியாக இருக்கட்டும், மேல்நிலை பள்ளியாக, உயர்நிலை பள்ளியாக, கல்லூரி கல்வியாக, முதுகலை கல்வியாக, முதுநிலை பட்டதாரிகளாக, முனைவர்களாக இருக்கக்கூடிய எல்லா வகையிலும் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ வந்து இந்தியாவின் சராசரியை விட அதிகம். நான் சொல்றது இந்தியாவின் சராசரி. இந்தியாவின் சராசரி 26.5%. ஆனால் தமிழ்நாடு 51.4%. இந்த ஆளுநர் சொல்லுகிற புதிய கல்விக் கொள்கையில் 2035 இலக்கு தான் 50%. ஆனால் நாங்கள் ஏறக்குறைய 5 ஆண்டுகளுக்கு முன்பே அதை எட்டிவிட்டோம். அப்ப நீங்க யாரை பார்த்து ஒப்பிடணும் அப்படின்னு இருக்குல்ல. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். பீகார் ஆளுநர் பிறந்த மாநிலம்.
அவருடைய அந்த மாநிலத்தினுடைய கல்வித்தரம் எப்படி இருக்கு? அவருடைய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 14.1% சார். நாங்க அவருக்கு மேல 36% இருக்கும். எங்க மாநிலத்தை பார்த்து கல்வி சரியில்லை, தரம் சரியில்லை, நான் வந்து அறிவியல் இல்லை அப்படின்னு சொல்றாரு. தண்டையார்பேட்டையில அரசு மாநகராட்சி மேல்நிலை பள்ளியில் படிக்கிற ஒரு மாணவி, அந்த மாணவி அகில இந்திய அறிவியல் நுழைவு நுட்பத் தேர்வில் இந்திய அளவுல 2வது இடம் பிடிக்கிறார். இது எப்படி சாத்தியப்படுது? அரசு பள்ளி மாணவி, நான் தனியார் பள்ளிகளை சொல்லவில்லை, அரசு பள்ளி மாணவி. ஒப்பீட்டளவுல சிறந்த 100 கல்லூரிகளை இந்தியாவில் பட்டியலிட்டு அதுல முதல் 14 கல்லூரிகள் தமிழ்நாட்டை சார்ந்ததாக இருக்கிறது. சிறந்த பல்கலைக்கழகம் 50 பல்கலைக்கழகங்களை இந்திய அளவில் பட்டியலிட்டால் அதில் முதல் பல்கலைக்கழகமாக இருக்கட்டும் அல்லது மூன்றாவது பல்கலைக்கழகமாக இருக்கட்டும் 5, 6 எல்லாம் தமிழ்நாட்டை சார்ந்தது. உலகத்திலேயே ஏன் இந்தியாவிலேயே அதிக சிறந்த மருத்துவக் கல்லூரிகளை கொண்ட மாநிலம் எங்கள் மாநிலம். மருத்துவக் கல்லூரியினுடைய தரவரிசை பட்டியலில் தமிழ்நாடு 9-10 இடங்களை பிடித்தால் ஏறக்குறைய 8 இடங்கள் தமிழ்நாட்டு இடங்களாக இருக்கிறது. மருந்தியல் கல்லூரிகளில் முதல் 4 இடங்கள் தமிழ்நாடு. தொழில்நுட்ப கல்லூரியில் இந்தியாவிலேயே முதலிடம். இப்படி கல்வியில் எல்லா வகையிலும் நாங்கள் உயர்வு பெற்றிருக்கிறோம்.
இல்ல, நீங்க சொல்றது வந்து இப்ப தேசிய கல்வியுடன் ஒப்பிடும்போது மாநில கல்வி திட்டத்தை பேசுறீங்க.
சார், நான் தேசிய கல்விக் கொள்கையை நாங்க ஏத்துக்கல சார். எங்களுக்கு எதுக்கு சார் தேசியம்?
இல்ல, ஏத்துக்கிறேன்னுலாம் சொல்லிட்டீங்க வாய்மொழியா அப்படின்லாம் சொல்றாங்க.
அது அவங்களா சார். இப்ப நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறோம், இது பதிவு செய்யப்படுகிறது, இதுதான் ஆதாரம். நாம ரெண்டு பேரும் கையெழுத்து போடுறோம், ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது, அதுதான் ஆதாரம். நீங்க வந்து ஒத்துக்கிறேன் ஒத்துக்கல, நாங்க பேசணும் பேசலைங்கிறதெல்லாம் இங்க இல்லை. ரொம்ப தெளிவா ஆரம்பத்திலிருந்து நாங்கள் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். உங்களுடைய தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் புறக்கணிக்கிறோம். உங்கள் தேசிய கல்விக் கொள்கை என்பது சனாதன தர்மத்தையும் வருணாசிரம தர்மத்தையும் கொண்டு வந்து எங்கள் மக்கள் உயர்ந்த படிப்பறிவில் இருக்கக்கூடிய எங்கள் மக்களை தரம் தாழ்த்தி மீண்டும் அவர்களை சூத்திர வருணாசிரம தர்மத்தின் அடிப்படையில் சாதிய பாகுபாட்டின் அடிப்படையில் அவர்களை அந்த குலத்தொழிலுக்கு தள்ளுகிற ஒரு தொடக்கமாகத்தான் இந்த புதிய கல்விக் கொள்கை இருக்கிறது. ரெண்டாவது, எங்கள் மாநிலம் இருமொழி கொள்கை என்பதை தீர்க்கமாக முடிவு செய்திருக்கிறது. இது மாநில சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றப்பட்டு அது மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டு அது அங்கீகரிக்கப்பட்டு அது குடியரசுத் தலைவரின் ஒப்புதலோடு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறது எங்களுடைய இருமொழி கொள்கை. அந்த இருமொழி கொள்கையில் வேறு ஒரு மொழியை கொண்டு, அது எந்த மொழியாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அந்த மொழியை கொண்டு வந்து திணிப்பதை இந்த மாநில மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். புதிய கல்விக் கொள்கையை தாங்கி பிடிக்கிற நல்லவர்களுக்கு சொல்லுகிறேன், மூன்றாவது பொதுநுழைவுத் தேர்வு, ஐந்தாவது பொதுநுழைவுத் தேர்வு, எட்டாவது பொதுநுழைவுத் தேர்வு, 10வது பொதுநுழைவுத் தேர்வு, 11, 12, இப்படி பிள்ளைகளை பொது நுழைவுத் தேர்வு என்கிற அடிப்படையில் அவர்களை கசக்கி நசுக்கி பிழிந்து வடிகட்டுகிறோம் என்கிற பெயரில் அவர்களை வடிகட்டி அவர்களை படிக்க விடாமல் கொண்டு போய் பாதாளத்தில் தள்ளுவதுதான் புதிய கல்விக் கொள்கை.
இல்ல, துறை சார்ந்து அவர்களே வேற ஒரு துறையை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு அதுல இருக்கு.
அது குலக்கல்வி திட்டம், விஸ்வகர்மா திட்டம். நீங்கள் 5ஆம் வகுப்பிலும் 8ஆம் வகுப்பிலும் தோல்வி அடைந்து விட்டால் உங்களுக்கு தேவையான தொழில் எதுவாக இருக்கிறதோ அந்த தொழிலை நீங்கள் உங்கள் அப்பா என்ன தொழில் பண்ணாரோ அந்த தொழிலை நாங்கள் உங்களுக்கு பயிற்சி கொடுக்கிறோம், அதுக்கு மானியம் கொடுக்கிறோம்.
இல்ல, இப்ப எலக்ட்ரிக் வேலைகள்லாம் இருக்கு, அதுவும் குலத்தொழிலா?
ஏன் நான் பண்ணணுங்கிறேன் சார். நான் sir already we have efficient engineers.
நான் கூகுளோட CEO எங்க சிலபஸ்ல படிச்சுட்டு போய் உட்காந்துருக்காரு சார். நான் ஏன் சார் எலக்ட்ரிக்கல் வேலைக்கு நீங்க கொடுக்குற பாடத்தை படிக்கணும்? போய் வேலை இல்லாமல் வடநாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க இல்லையா, அவங்களுக்கு அதை கொடுங்க. நாங்க far ahead before than you, நாங்க 50 ஆண்டுகளுக்கு முன்பே உங்களை தாண்டி போயிட்டோம். அப்படி போயிருக்கிற போது எங்களை வந்து நீங்க இல்ல, நீங்க சரியில்லை அப்படிங்கிறீங்க.
இப்ப சமச்சீர் கல்வி தான் தமிழ்நாட்டின் பாடத்திட்டம். அதுல ரோபோட்டிக்ஸ்லாம் வருதா? இருக்கா?
ஆமாங்க, கண்டிப்பா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ரொபாட்டிக்ஸ். சார் நான் திரும்பவும் சொல்றேன், இந்த அறிவிலிகள் முட்டாள்களுக்கு இந்த பதிலை சொல்லுகிறேன். ஆளுநர் என்பவருக்கு அல்ல, RN ரவிக்கு, RSS ரவிக்கு சொல்லுகிறேன். தயவு செய்து பத்திரிகைகளை படியுங்கள். நீங்கள் சட்டமன்றத்தினுடைய பொறுப்பாளர், the guardian of the assembly. அசம்பிளியில் 3 ஆண்டுகளாக அவர்தான் தொடக்க உரையாற்றி இருக்கிறார். தொடக்க உரையினுடைய 3வது பக்கத்திலேயே தெளிவாக சொல்லியிருக்கிறது, இந்த ஆண்டு அரசு பள்ளிகளில் ரொபாட்டிக்ஸ் மற்றும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பள்ளிகள் பாடத்திட்டங்கள் இணைக்கப்படுகிறது என்று. நீங்கள் இப்போது போங்க, நீங்க நேரா ஏதாவது ஒரு கார்பரேஷன் ஸ்கூலுக்கு போங்க, அங்க போய் ரொபாட்டிக்ஸும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸும் எங்கள் பாடத்திட்டத்தில் இருக்கிறது. இது மட்டுமல்ல, இந்த ஆண்டு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை ரொபாட்டிக்ஸை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக கடந்த ஆண்டு ஜூன் மாதமே மைக்ரோசாப்ட் நிறுவனத்தோடு ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு ரொபாட்டிக்ஸ் மற்றும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ட்ரைனிங் கொடுப்பதற்காக ஒரு ஸ்கிரீம், ஒரு பெரிய திட்டத்தை உருவாக்கி அந்த திட்டத்தின் பெயர் மைக்ரோசாப்ட் டெய்ல்ஸ் என்கிற கிட்டத்தட்ட 1500 கோடி ரூபாய்க்கான அந்த திட்டத்தை கொண்டு வந்து பாடத்திட்டம் வகுக்கப்பட்டு இன்றைக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை ஒரு இயக்கமாக மாற்ற வேண்டும், அதுதான் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்கிற அடிப்படையில் எப்படி கலைஞர் 1980களிலேயே கணிப்பொறிக்கான ஒரு கல்விக் கொள்கையை வகுத்தாரோ அதை போலவே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற ஒரு மாபெரும் தலைவர், உன்னதமான தலைவர், மகத்தான தலைவர், பள்ளிக்கல்விக்காக அதிக நிதிகளை ஒதுக்கி இருக்கிற தலைவர் இந்த ஆண்டு Tamil Nadu artificial intelligence mission scheme என்கிற ஒரு திட்டத்தை, ஒரு ஒருங்கிணைப்பை, ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்கி அதன் மூலம் மேம்படுத்த உருவாக்குவதற்கு தரமணியில கிட்டத்தட்ட ஒரு 100 கோடியில ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறார். அது மட்டுமல்ல, முடிச்சது இல்ல, இப்ப பிள்ளைங்க படிக்குது இல்ல, 11th 12th படிக்குதுங்க.
இல்ல, அது படிச்சுட்டு வெளியே வந்தவங்களுக்கு
அந்த பிள்ளைகளுடைய அடுத்த வளர்ச்சி எங்க போவோம்? அதற்கு உறுதுணையாகத்தான் அந்த திட்டங்கள். நான் முதல்வன் திட்டம் ஏன் பள்ளி மாணவர்களுக்கு போது அவருடைய சிறப்பு திட்டங்களையும் அவருடைய சிறப்பு தகுதிகளையும் கொண்டு வந்து பள்ளி படிப்போடு அவர்களை உருவாக்கி அவர்கள் தேர்ந்தெடுக்கிற துறைக்கான வழிகாட்டுதலை கொண்டு போய் சேர்த்து இன்றைக்கு எத்தனை நுழைவுத் தேர்வு வைத்தாலும் எத்தனை உயர்கல்வியில் வைத்தாலும் எல்லா தேர்வுகளிலும் எங்கள் பிள்ளைகள் வெற்றி பெறுகிறது எப்படி? அது மட்டுமல்ல, அவர்கள் வேலை வாய்ப்பை பெறுவதற்கு இன்னும் எதிர்காலத்தில் சான் பிரான்சிஸ்கோவிலே முதலமைச்சர் கையெழுத்திட்ட முதல் 6 கையெழுத்து 6 நிறுவனங்களை ஒருங்கிணைத்து இந்த ஆர்டிபிஷியல் மென்டல் ரொபாட்டிக்ஸ் செக்ஷனை கொண்டு வந்து கட்டுறதுக்கு 4100 பேருக்கான ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறார்.
கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல தமிழ்நாடு முன்னிலை வகிக்குது. அதில் நம்ம வந்து மாறு தட்டிக்கிறோம். ஆனால் வந்து இப்போ சிஏஜி ரிப்போர்ட்ல சொல்லியிருக்கிற மாதிரியே இங்கே எத்தனை வகுப்பறைகள் இல்லாத பள்ளிக்கூடங்கள் இருக்கு, கட்டடம் சரியில்லாத பள்ளிக்கூடங்கள் இருக்கு, ஆசிரியர் இல்லாத பள்ளிக்கூடங்கள், ஓராசிரியர் பள்ளிலாம் இருக்கு. இப்போ அதெல்லாம் நம்ம தன்னிறைவு அடைஞ்சிட்டோமா?
சார், நான் என்ன சொல்றேன், நான் வந்து 100 மதிப்பெண்ணுக்கு தேர்வு சார், 100 மதிப்பெண்ணுக்கு தேர்வு. அதுல நான் 98ல நிக்கிறேன் சார். 98 மதிப்பெண் தான் வாங்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு வாங்கல, தொடர்ச்சியா வாங்கிக்கிட்டே இருக்கேன், தொடர்ச்சியா வாங்கிட்டு இருக்கேன். 2 மதிப்பெண் குறைஞ்சிருக்கு. இந்த 2 மதிப்பெண் குறைஞ்சதை ஒருத்தன் வாழ்நாள் முழுக்க ஃபெயில் ஆகிக்கிட்டு வெறும் 2 மார்க் மட்டுமே 100க்கு வாங்கிக்கிட்டு இருக்கிறவங்க எங்களை பார்த்து நீங்க 2 மார்க் கம்மியா இருக்கீங்கன்னு கேட்டேன்.
நீங்க அவன் ஃபெயில்னு சொல்றதுல தான் ரொம்ப கவனமா இருக்கீங்க.
நாங்க பாஸ் பண்ணிட்டோம், அதை நீங்க ஏத்துக்க மறுக்கிறீங்கிறதுல தான் நான் கவனமா இருக்கேன். 98 மார்க் வாங்கியிருக்கேன், எங்களை பாராட்டுங்கிறேன். உன்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நீ முட்டாள்னு சொல்றது எப்படி இருக்கு? நீங்க 98 மார்க் வாங்கியிருக்கீங்க சார், 2% இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் சரி பண்ணுங்க, நான் ஆலோசனை கொடுக்குறேன் அப்படிங்கிறது எப்படி இருக்கு? நீ ஃபெயில் பா, நீ முட்டாள், 2 மார்க் தான் வாங்க உனக்கு தகுதி இருக்கு, நீ எங்களை பார்த்து கேட்கிற. இதே பீகார்ல இருந்து வந்திருக்கிற ஆளுநருடைய பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் உட்பட்ட 250 பேர் வந்து இங்க வந்தாங்க தமிழ்நாட்டுக்கு. ஏப்ரல் மே மாதங்கள்ல இங்க தங்கி 2 மாதம் எங்கள் துறை செயலாளர்களோடு பயிற்சி பெற்றுட்டு போனாங்க. பயிற்சி முடிந்து அவர்கள் போகிற போது சொன்னது, தமிழ்நாட்டினுடைய கல்வி முறை, கற்பித்தல் முறை வானுயர இருக்கிறது.
இல்ல, முதலமைச்சரும் கல்வி அமைச்சரும் டெல்லிக்கு போனாங்கல்ல, அங்க மாடல் ஸ்கூல்ஸை பார்த்தாங்கல்ல, ஸ்மார்ட் ஸ்கூல்ஸை பார்த்து தானே இங்க பண்ணணும்னு சொன்னாங்க.
நிச்சயமா நான் சார், நான் திரும்பவும் சொல்றேன், எங்கே நல்ல திட்டம்
இல்ல அதான் அப்ப நம்ம போக வேண்டிய தூரம் இருக்குன்னு சொல்றேன்.
இல்ல, நான் அதைத்தான் திரும்பவும் சொல்றேன். நாங்க வந்து போக வேண்டிய தூரம் எங்களுக்கு நிறைய இருக்கு சார். நான் 98 99 மார்க் வாங்கிட்டு இருக்கேன். அதே சிஏஜி அறிக்கையில சங்கிகள் வந்து ஒரு வரி 2 வரியை படிக்கிறாங்க. 100% ஒரு திட்டத்தை கொடுக்கிற போது அதில் சில குறைபாடுகள் இருக்கும். எல்லா ஆசிரியர்களும் பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதுல ஒரு இடத்துல குறைபாடு வரும், ஒரு சின்ன பிரச்சனை வரும், ஒரு சின்ன சண்டை வரும். அந்த 2 சின்ன விஷயத்தை பிடிச்சுக்கிட்டு 98 மார்க் வாங்கினோன்னு நீங்க குறை சொல்றது அபத்தம் இல்லையா? அப்ப நீங்க ஒப்பீட்டு அளவுல நீங்க என்ன சொல்லணும்? நாங்க டெல்லி போறோம், நல்ல விஷயம் இருக்கு, பார்த்துட்டு வரோம். இப்ப நாங்க காலை உணவு திட்டம் கொடுத்தோம், தமிழ்நாடு முழுக்க அல்ல உலகம் முழுக்க அந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அது எப்படி? இது இன்னோவேஷன், அது அக்செப்டன்ஸ், இது ரெண்டும் வேறு. ஆனால் இங்கே நாங்கள் சாதித்திருக்கிற சாதனையை இது சாதனையே இல்லைன்னு சொல்றது அயோக்கியத்தனம் இல்லையா?
இன்னும் மேம்படுத்துங்கன்னு தானே ஆளுநர் சொல்றாரு.
மேம்படுத்துங்கன்னு சொல்லலையே. இங்க கல்வியே இல்லை, தரமே இல்லை, மாணவர்களுக்கு தகுதியே இல்லைங்கிறார். அவர் சொன்ன வார்த்தைகளை கவனிக்கணும், அவர் பேசிய வார்த்தைகளை கவனிக்கணும். இந்தியாவிலேயே பொறியியல் கல்லூரியினுடைய முதல் பட்டியல் தமிழ்நாடு தான். தொடர்ச்சியா இந்த கல்வி முறை எப்படி வந்தது, இந்த அடித்தளத்தை நாங்கள் எப்படி உருவாக்கி இருக்கிறோம். அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் ஒப்பிட்டு பாருங்கள். இந்தியாவில் இருக்கிற அதே சிஏஜி அறிக்கை சொல்லுது, 98.1% அடிப்படையில் இந்தியாவிலேயே சிறந்த கட்டமைப்பை கொண்டது பள்ளி கல்விதான் அப்படின்னு தமிழ்நாடு அரசு அந்த சிஏஜி ரிப்போர்ட் பாராட்டுது. அதனுடைய முதல் பத்தியும் படிக்காம சார் எல்லா திட்டங்களையும் குறைபாடு இருக்கும். நான் வந்து அரசியல்ல இருக்கிறவன், பார்வையாளன். இப்போ நீங்க ஒரு சட்டை போடுவீங்க, திடீர்னு அந்த சட்டையில ஒரு நூல் விட்டு போயிருக்கும். அதுக்காக அந்த சட்டையை இல்லை அந்த சட்டை தரம் சரியில்லை, நூல்ல பிரச்சனை, அதை தச்சா சரியாயிடும், அதை நாங்கள் தைக்கிறதுக்கு சரியா இருக்கும். ஆனால் நீங்க இப்ப எங்களுக்கு எதுக்கு பதில் சொல்ல வைக்கிறீங்கன்னா, நூல் பிரிஞ்சது எங்க தப்பு இல்லை, அந்த நூலை மட்டும்தான் பிரிஞ்சிருக்குன்னு பாக்குறீங்களே தவிர உங்கள் மானத்தை காக்கிற ஒரு அற்புதமான ஆடையை, ஒரு வருங்கால தலைமுறைக்கான கல்வி என்கிற ஒரு ஆடையை யாரும் அவர்களிடத்திலிருந்து பறிக்க முடியாத ஒரு அறிவை சார், இந்தியாவிலேயே பள்ளி கல்வித்துறைக்கு அதிக நிதி ஒதுக்குகிற மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான் முதல் இடத்துல. இந்த ஆண்டு 44,000 கோடி சார். அரசு பள்ளி மாணவர்கள் ஹாங்காங் போறாங்க, அமெரிக்கா போறாங்க, லண்டன் போறாங்க, சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார்கள். நான் முதல்வன் பயிற்சி திட்டத்தின் அடிப்படையில் பல அறிவியல் இளம் விஞ்ஞானிகளை உருவாக்கி வைத்திருக்கிறோம். இதெல்லாம் யாருக்கு நோகுதுன்னா, நான் விஸ்வகர்மா குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வரேன், நீங்க அதை ஏற்க மறுக்கிறீங்கன்னு தன் பூணூலை கையில் பிடித்து கொண்டு ஆளுநர் கதறுகிறார்.
அங்கேயே நூல் தான் பிரச்சனையா?
நிச்சயமா அதுதான் உண்மை, வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா கல்வி என்று மறுக்கப்பட்ட ஒரு சமூகம் அந்த திராவிட சித்தாந்தத்தால் கல்வி உரிமையை பெற்று இதன் மூலம் இவர்கள் நமக்கு நிகராக வந்து உட்கார்றாங்கிற அந்த காழ்ப்புணர்வு எண்ணம் தான் வர்ணாசிரம தர்மத்தை கொண்டு வந்து திணிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் எங்கள் கல்விகளை முடக்குகிறது. ஒண்ணு இல்லை சார், தமிழ்நாட்டுல 6ல இருந்து 14 வயது வரை கட்டாய கல்வி முதல்ல சட்டம் இயற்றது நாம தான், முதல்ல சட்டம் ஒண்ணு. அதற்கு பிறகு ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் காங்கிரஸ் தலைமையில் இருந்தபோது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான் அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வராரு. இது மாநிலங்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல, இந்தியா முழுவதும் அது கொண்டு வர வேண்டும். அந்த இந்தியா முழுவதும் கொண்டு வருவதை அரசு இலவசமாக கட்டாயமாக கொடுக்க வேண்டும். அந்த வார்த்தை இருக்குல்ல, அதை கலைஞர் தான் காயின் பண்றார். இந்தியா முழுக்க 6 முதல் 14 வயது வரை உள்ள அந்த எலிமெண்டரி ஸ்கூல் இருக்கு இல்லையா, அந்த எலிமெண்டரி ஸ்கூலுக்கான கல்வியை அரசு கட்டாயம் கொடுக்க வேண்டும். 2009 போடப்பட்ட சட்ட திருத்தம், 2009 கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம். இந்த எத்தனை மாநிலம், குஜராத் கல்வி கொடுத்திருக்கா? அவங்களோட என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்ன? எலிமெண்டரி மட்டும் கேட்கிறேன், வெறும் 48% சார். பீகார் வெறும் 19, ஸ்கூல் எஜுகேஷன் சொல்றேன், 19%. தமிழ்நாடு எப்படி தெரியுங்களா? மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய தலைமையில் 99.1% சார் எலிமெண்டரி ஸ்கூல் என்ரோல்மெண்ட். இது சாதனை இல்லையா? 50 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் கிடைத்திருக்கிற மிகப்பெரிய என்ரோல்மெண்ட் ரேஷியோ சார். நாங்கள் பள்ளியில் சேர்த்திருக்கிறோம். கொரோனாவால மூடிட்டான்னா, ஸ்கூலுக்கு வரலன்னா இடைநிற்றலுக்கு போனோம், இடைநிற்றலை கொண்டு வந்தோம், இல்லந்தோறும் கல்வின்னோம், அவனுக்குன்னு சோசியல் வெல்ஃபேரை கொண்டு போய் நிப்பாட்டி அவனுக்கு அங்க கல்வியினுடைய ஆர்வத்தை கொண்டு வந்தோம், கல்வியின் மகத்துவத்தை கொண்டு வந்தோம். 3 ஆண்டு முடிவில் 99% என்ரோல்மெண்ட். இந்தியாவிலே, இந்திய வரலாற்றிலேயே இப்படி ஒரு எலிமெண்டரி ஸ்கூலுக்கான சேர்க்கை விகிதம் வந்ததில்லை சார். இது இந்த ஆட்சியில வந்திருக்கு.
சரி, இப்ப தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கணும்னு ஒன்றிய அரசு நிர்பந்திக்கிறாங்க. அதை ஏற்றுக்க முடியாத சூழல் நீடிக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறோம்.
இல்ல, அதனால நிதி வர்றது தாமதமாகுது, இல்ல நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இது எங்க சரி, எல்லா நேரங்களிலும் அவர்களுக்கு மட்டும்தான் ஆடத் தெரியும் என்றல்ல, எங்களுக்கும் ஆடத் தெரியும். நிதி மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு புறக்கணித்தாங்க. நம்ம மக்கள் மன்றத்திற்கு போவோம், மக்களிடத்தில் அம்பலப்படுத்துவோம். அதோடு இணைந்து எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை மக்களுக்கு நிச்சயம் செய்வோம். உங்களிடத்தில் நிதி பெற்றுக்கொண்டு எங்கள் கொள்கைகளை அடகு வைக்க வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட நிதி எங்களுக்கு தேவையில்லை என்று எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் அதைத்தான் சொன்னார். அதை போலவே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் அதைத்தான் சொன்னார். உங்களிடத்தில் பணம் வாங்கி கொண்டு எங்கள் கொள்கைகளை அடகு வைக்க வேண்டுமா? அப்படிப்பட்ட பணம் எங்களுக்கு தேவையில்லை. எங்கள் மாநிலத்தை எங்களால் பார்த்துக் கொள்ள முடியும்.
இல்ல, அது இன்னொரு பக்கம் உரிமை சார்ந்தது இல்ல.
ஆமா, அந்த உரிமைக்கு போராடுவோம், மக்கள் மன்றம் படுத்துவோம், மக்கள் மன்றத்தில் விவாதிக்க வைப்போம், மக்களை ஒருங்கிணைப்போம், மக்கள் பெருந்தல் போராட்டத்தை மத்திய அரசுக்கு எதிராக நடத்துவோம். இதுல என்ன தவறு இருக்கு? நீங்க வந்து பிஎம்சி ஸ்கூலை கொண்டு வரணுங்கிறீங்க. நீங்க சர்வ சிக்ஷன் அபியானை வந்து இழுத்து மூடிட்டு சங்கர சிக்ஷான் கொண்டு வந்தீங்க. இதே இடைநிற்றலினுடைய தொடக்கம் தான் அது. நீங்க யாரோடைய பணத்தை நிப்பாட்டுறீங்க? அரசு இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 21 கீழ் கொடுக்கப்பட வேண்டிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் எல்லா குழந்தைகளுக்கும் கொடுத்திருக்கிற கல்வி உரிமையை முடக்குவதற்கு பணத்தை நிறுத்தி வைத்திருக்கிறீர்கள். அந்த பணத்தால 15,000 மலைவாழ் மக்கள், பழங்குடியின மக்கள், ஆதி திராவிட மக்களுக்கு பணியாற்றுகிற ஆசிரியர்களுக்கு சம்பளம் நின்று போய் இருக்கிறது. 15,000 ஆசிரியர்கள். அந்த பள்ளிகளுக்கான போக்குவரத்து வசதி, உண்டு உறைவிட பள்ளி மூடப்படுகிறது. இதற்கெல்லாம் காரணம் இந்த சனாதனிகள், இதற்கெல்லாம் காரணம் இந்த மத்திய மோடி சர்க்கார்.
இல்ல, நீங்க புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்காதது.
நான் அதைத்தான் திரும்ப சொல்றேன். மும்மொழி கொள்கை, நீங்க வந்து 3வதுல இருந்து 12வது வரைக்கும் 10 நுழைவுத் தேர்வு, அதன் அடிப்படையில் சார் நான் ஒரு விஷயம் சொல்றேன். பீகார்ல நடக்கிற மாதிரியா நீட் தேர்வு இங்க நடக்குது? உத்தரப்பிரதேசத்துல நடக்கிற மாதிரியா தமிழ்நாட்டில் நடக்குது?
நேற்று கூட விவாதத்துல ஒருத்தர் கேட்டாரு, இவ்வளவு கல்வி திட்டம்லாம் வச்சிருக்கீங்களே, நீட் தேர்வை எதிர்க்கிறீங்க அப்படின்னு.
நிச்சயமாக சமூக நீதிக்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது. எங்கள் மாநிலத்தில் படிக்கிற பாடத்திட்டத்தில் நீங்கள் நீட் வையுங்கள், எங்களுக்கு என்று தனி சிலபஸ் கொடுங்கள். உச்சநீதி நம்முடைய எல்லா நீதியரசர்கள், மரியாதைக்குரிய நீதியரசர் சி.டி. செல்வம் கேட்டார். மதுரை உயர்நீதிமன்றத்தில் அவர் பணியாற்றுகிற போது கேட்டார், என் மாநிலத்தில் ஒரு பாடத்திட்டம் இருக்கிறது, அந்த பாடத்திட்டத்தில் தேர்வை வைக்காமல் நான் படிக்காத பாடத்திட்டத்தில் நீங்கள் கேள்வி கேட்டு அதன் மூலம் எங்களை ஒடுக்குவது என்பது என்ன வகையில் நியாயம் என்று கேட்டார். அதைத்தான் இப்போதும் கேட்கிறோம். நான் அதைத்தான் சிம்பிளா கேட்கிறேன் சார். உத்தரப்பிரதேசத்தில் நடப்பது போல நீட் தேர்வு இங்கு நடக்கிறதா?
தன்னுடைய பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில 0 மார்க் வாங்கின பொண்ணு நீட்ல 720 மார்க் வாங்குறா. எப்படி சாத்தியப்படுது? நீங்க கேட்டா அது நுழைவுத் தேர்வு சார், இது ஸ்கூலுக்கே போகாம அங்க படிக்கிறது. அப்படி கிடையாது. 0 மார்க் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியிலனா பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி தானே சார் வந்து நீட்லையும் கேள்வி கேட்குறீங்க. அப்ப பள்ளியில் படித்து ஓராண்டு ஈராண்டு படிக்கிற பாடத்திட்டத்துல 0 மதிப்பெண் வாங்குற ஒரு பொண்ணு நீட் தேர்வுல 720 வாங்குறாங்கிறதை எப்படி ஏத்துக்க முடியும்? எங்கள் பிள்ளைகள் படிக்கிறார்கள், படிப்பதன் மூலம் மதிப்பெண் பெறுகிறார்கள், அந்த மதிப்பெண் மூலம் அவர்கள் எட்டுகிற உயரம் அதிகம். ஆனால் இது சமூக நீதிக்கு எதிரானது, இது சமூக அநீதி. ஏன்னா இந்தியாவிலேயே மருத்துவக் கல்வியினுடைய தரத்தை உயர்த்தியது தமிழ்நாடு. அதிக மருத்துவக் கல்லூரிகள் இருப்பது தமிழ்நாடு. 74 மருத்துவக் கல்லூரிகள், அரசு மருத்துவக் கல்லூரிகள் ஏறக்குறைய 32. இப்படி எல்லா வகையிலும் இருக்கிற போது இங்கே இருக்கிறவர்களை எப்படி நாம் தகர்த்து எறிவது? நீட்டை கொண்டு வா, இவர்களை முடக்கு. இந்தியாவினுடைய மெடிக்கல், இந்திய உலகத்தினுடைய மெடிக்கல் டூரிசத்தினுடைய தலைநகரம் சென்னை, தமிழ்நாடு. எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லோருக்கும் எளிய வகையில் எளிய பொருளில் மருத்துவம் கிடைக்க ஒரு அற்புதமான பகுதி சார் இது தமிழ்நாடு. இந்த கட்டமைப்பை உடைப்பதற்கு தான் நீட்.
இப்போ ஹெச் ராஜா ஒரு கேள்வி கேட்கிறார். புதுசாக குழு தலைவரெல்லாம் நியமிச்சிருக்கிறாங்க. சன்ஷைன் பள்ளியில் தமிழ் கட்டாயம்னு கொண்டு வருவீங்களா? எல்லா தனியார் பள்ளியிலையும் சமச்சீர் கல்வி தான் கொண்டு வரணும், அதுவும் திமுகவினர் நடத்துகிற தனியார் பள்ளிகளில் சமச்சீர் கல்வி தான் கொண்டு வரணும்னு எல்லா பள்ளிகள் முன்னாடியும் போராட்டம் நடத்துவோம்.
இல்ல, நான் மனநோயாளிகளுக்கு பதில் சொல்லுவதில்லை. அந்த மனநோயாளிகளுக்கு புரிவது போல ஒரு பதிலை சொல்லுகிறேன். ஏறக்குறைய 12 ஆண்டுகள் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த போதுதான் தனியார் பள்ளிகளில் தமிழ் கட்டாய பாடம் என்று ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார்கள். தொடர்ச்சியாக வழக்கு, நீதிமன்றம், தனியார் அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து போய் வழக்கு போட்டு வழக்கு போட்டு கடைசியாக அது உச்சநீதிமன்றத்தில் போய் நின்று வழக்கு வரவே இல்லை. திராவிட மாடல் ஆட்சி வந்தவுடனேயே அந்த வழக்கை எடுத்து இன்றைக்கு சென்னையில் இல்லை, இந்தியா முழுக்க தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சிபிஎஸ்இ ஸ்கூல்கள், அவர் சொல்லுகிற பள்ளியிலும் சேர்த்து தமிழ் பாடம் கட்டாயம். இன்றைக்கு அதை உருவாக்கி இருப்பது யார்? திராவிட மாடல் அரசாங்கம். சார், தமிழ் கட்டாயம் படிக்க வேண்டும். வேற ஆங்கில வழியில் படிக்கிற ஒரு மாணவன் கண்டிப்பாக தமிழ் கட்டாயம் படிக்க வேண்டும்.
இல்லை, அதைத்தான் தேசிய கல்விக் கொள்கையும் சொல்லுது.
அது தேசிய கல்விக் கொள்கை இல்லை சார். என்கிட்ட இருமொழி கொள்கை இருக்கு. தமிழும் ஆங்கிலமும் எங்களுக்கு போதும். நான் ஒரு போஜ்பூரி படிக்கணும்னோ அல்லது பெங்காலி படிக்கணும்னோ அதற்கான கட்டமைப்பு எங்க இருக்கு? நீங்க வந்து எந்த 3 மொழியில் எந்த மொழி வேண்டுமானாலும் படிக்கலாம் என்று சொல்லுவது பெருவாரியான மக்களினுடைய மனநிலையில் ஒரு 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 கடந்து போகக்கூடிய நோக்கம். நீங்கள் எப்படி ஆப்ஷனை கொண்டு வருவீங்கன்னா, போஜ்புரிக்கு வாத்தியார் இல்ல, பெங்காலிக்கு வாத்தியார் இல்ல, பிரெஞ்சுக்கு வாத்தியார் இல்ல, வேற எதுக்கு வாத்தியார் இருக்காரு? ஹிந்திக்கு வாத்தியார் இருக்காரு.
அப்ப நீ ஹிந்தி படி. ஹிந்தியை கட்டாயமாக்க வேண்டும், எங்களை இரண்டாம் தர குடிமக்கள் ஆக்க வேண்டும் என்பதனுடைய தொடக்கம் அயோக்கியத்தனம் தான் இந்த மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கையில. இதை எப்படி ஏத்துக்க முடியும்? நீங்க என்ன பண்ணுங்க, முதல்ல பேக் ஃபைலை கிளியர் பண்ணுங்க. 7ஆம் அட்டவணையில் இருக்கக்கூடிய, 8ஆம் அட்டவணையில் இருக்கக்கூடிய 22 மொழிகளையும் தேசிய மொழிகளா அறிவிங்க. 22 மொழியும் யார் வேணாலும் படிக்கலாம்னு அறிவிங்க. அதுக்கப்புறம் வாங்க. அதை செய்ய மாட்டீங்க. சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குகிற நிதி எவ்வளவு? செத்துப்போன மொழிக்கு. இந்தியை வளர்ப்பதற்கு ஒதுக்குகிற நிதி எவ்வளவு? போஜ்புரியை வளர்ப்பதற்கு, தமிழை வளர்ப்பதற்கு, பெங்காலியை வளர்ப்பதற்கு நீங்கள் கொடுக்கிற நிதி என்ன? உங்க லட்சணம் அதுல தெரிஞ்சு போதில்ல, உங்களுடைய நோக்கம் என்னன்னு தெரிஞ்சு போதில்ல. செம்மொழி உயராய்வு தமிழ் நிறுவனத்துக்கு கிட்டத்தட்ட 5 வருஷமா சம்பளமே கொடுக்காம உட்காந்துட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
எந்த மொழி ரொம்ப வழக்கு ஒழிந்து வருதோ, யார் அதிகம் பேசலையோ அதைத்தானே வளர்க்கணும்.
அப்படி இல்லை சார். சமஸ்கிருதம் இங்க யார் பேசிக்கிட்டு இருக்கா? அதை வளர்த்து என்ன பிரயோஜனம்? அதில் அறிவியல் கூறுகள் ஏதாவது இருக்கா?
அறிவியல் மொழின்லாம் சொல்றாங்க.
அவங்க சொல்லுவாங்க, கடவுள் பாஷைன்னு சொல்லுவாங்க, அறிவியல் மொழின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு உலகம் முழுக்க சமஸ்கிருதத்துல படிச்சுட்டு போயிட்டு நான் ஆக்ஸ்போர்ட்ல போய் சமஸ்கிருதத்துல பேசினா யாராவது தெரியுமா அறிவியல்னா என்னன்னு? ஆங்கிலத்தில் பேசினால்தானே தெரியும். ஆக உலக பொதுமொழியான ஆங்கிலத்தை எங்கள் பிள்ளைகளுக்கு 30 ஆண்டுகளுக்கு பின்பே கொடுத்து விட்டோம். அவர்கள் இன்றைக்கு உலக தளத்தில் மிகப்பெரிய தலைவர்களாக, இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய நிறுவனங்களுடைய சிஓஸ் எடுங்க சார், மதுரையில இருந்தும் தேனியில இருந்தும் கோயம்புத்தூர்ல இருந்தும் சென்னையில இருந்தும் தான் போயிருக்காங்க. சாதாரண அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் தான். அவர்களுக்கான ஆற்றலை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் சார். கல்வியில் இவர்கள் கைவைப்பதற்கான காரணம் தொடர்ச்சியாக இவர்கள் கலாச்சாரம், கல்வி, பண்பாடு என்கிற பெயரில் முதல் முதலில் கல்வியை இவர்கள் அவங்க நேர குறி வச்சு அடிப்பதற்கான காரணம், நான் எங்களை ஏகலைவன்களாக பார்க்கிறார்கள். ஏகலைவனுடைய கட்டை விரலை கேட்கிறார்கள். எங்கள் கட்டை விரலை கேட்டால் பட்டை உரிக்க வேண்டும் என்று எங்கள் தலைவரும் எங்களுடைய மரியாதைக்குரிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அந்த அடிப்படையில் அவர்கள் பட்டை உரிப்பதுதான் எங்கள் வேலை.
நன்றி.
நன்றி.